சற்று முன் திமுகவில் இணைந்த vaithiyalingam Stalin கொடுத்த முக்கிய பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது பெருங்களத்தூரில் 1453 வீடுகள் கட்ட CMDA அனுமதி வழங்க ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தின் மூலம் 36 போலி கிராப் விற்பனையாளர்கள் மூலம் அதிமுக மாஜி அமைச்சர் vaithiyalingam 28 கோடி தனது மகன் நடத்தும் நிறுவனம் மூலம் லஞ்சம் பெற்றது தொடர்பாக கூடுதல் ஆதாரங்களை லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அமலாக்கத்துறை சார்பில் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மீண்டும் இந்த வழக்கு சூடு பிடித்துள்ளது. தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு தெலுங்கன்குடிக்காடு கிராமத்தைச் சேர்ந்தவர்தான் vaithiyalingam. இவர் ஒரத்தநாடு தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு 3 முறை எம்எல்ஏவாக உள்ளார். கடந்த 2011 2016ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் வீட்டு வசதித்துறை, நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் கூடுதலாக விவசாயத்துறை அமைச்சராக vaithiyalingam இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்போது சென்னை அருகே பெருங்களத்தூர் பகுதியில் ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் 57.94 ஏக்கரில் 1453 வீடுகள் கட்ட முடிவு செய்தது. இதற்காக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்த vaithiyalingam சட்டவிரோதமாக அனுமதி வழங்கினார். அப்போது ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் தங்களிடம் ஸ்கிராப் பெற்றும் 36 ஸ்கிராப் விற்பனையாளர்கள் மூலம் வைத்தியலிங்கத்தின் மகன்களுக்கு சொந்தமான முத்தம்மாள் எஸ்டேட் பிரைவேட் லிமிடெட் மற்றும் பாரத் கோல்ட் கெமிக்கல்ஸ் லிமிடெட் நிறுவனத்திற்கு கடந்த 2016ஆம் ஆண்டு 27.90 கோடி பணம் கடனாக வழங்கியது போல் சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்யப்பட்டது. மேலும் இது தொடர்பாக எழுந்த புகாரின் அடிப்படையில்தான் லஞ்ச ஒழிப்புத்துறை கடந்த 2024ஆம் ஆண்டு அதிமுக முன்னாள் அமைச்சர் vaithiyalingam மற்றும் அவருடைய மகன்களுக்கு சொந்தமான வீடு, நிறுவனங்கள், லஞ்ச பணம் கொடுத்த ஸ்ரீராம் குழுமத்திற்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடத்தினார்கள். அந்த சோதனையில் 27.90 கோடி லஞ்ச பணம் பெற்றது தொடர்பாக முக்கிய ஆவணங்கள் சிக்கியது. அதே நேரம் சட்டவிரோத பண பரிமாற்றம் சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறை முதல் தகவல் அறிக்கையின்படி விசாரணை நடத்தினார்கள். அந்த விசாரணையில் 36 ஸ்கிராப் விற்பனையாளர்கள் vaithiyalingam மகன்கள் நடத்தும் முத்தம்மாள் எஸ்டேட் பிரைவேட் லிமிடெட் மற்றும் பாரத் கோல்ட் கெமிக்கல் லிமிடெட் நிறுவனத்திற்கு நிலங்கள் வாங்க முன்பணமாக கொடுத்தது தெரிய வந்தது. ஆனால் vaithiyalingam மகன்கள் நடத்தும் நிறுவனங்கள் 2024ஆம் ஆண்டு வரை எந்த நிலங்களும் வாங்கவில்லை. அதே நேரம் கடனாக பெற்றது கூடிய 27.90 கோடி பணத்தை சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் திருப்பியும் தரவில்லை. அதற்கு பிறகுதான் அமலாக்கத்துறை அமைச்சர் வைத்தியலிங்கத்திற்கு சொந்தமான 100 கோடி மதிப்பிலான சொத்துக்களை முடக்கி நடவடிக்கை எடுத்தது. இருந்தாலும் இந்த வழக்கில் 27.90 கோடி பணம் வழங்கிய 36 ஸ்கிராப் விற்பனையாளர்கள் யார் என்பது குறித்து இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனால் லஞ்ச பணத்தை பெற போலியாக உருவாக்கப்பட்ட 36 ஸ்கிராப் விற்பனையாளர்கள் மூலம் பணம் பெற்றது ஆதாரங்கள் மூலம் தெரிய வந்தது. இதனால் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அமலாக்கத்துறை அளித்த ஆதாரங்களின்படி மீண்டும் அதிமுக முன்னாள் அமைச்சர் vaithiyalingam மற்றும் அவருடைய மகன்கள் நடத்தும் நிறுவனங்கள் மீது மீண்டும் விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் என்றும், இந்த வழக்கில் அதிமுக அமைச்சர் vaithiyalingam மற்றும் அவருடைய மகன்கள் கைது செய்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் யாருமே எதிர்பாராத வகையில் இந்த வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்த வழக்கிலிருந்து எப்படியாவது தப்பிப்பதற்காக வேறு வழியின்றி அதிமுகவிலிருந்து vaithiyalingam விலக உள்ளதாகவும் விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக Stalin அவர்கள் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.